வருடப்பிறப்பினுடைய முதல் நாள் வந்து ஆதவன் தான் பிரதானம் அப்படின்றதுனால ஐந்து முக குத்து விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது சிறப்பு. சோ விளக்கின் வடிவில் இறைவனை எழுந்தருளல் செய்வதுதான்.
ம்.
எல்லாத்திலையுமே நீங்க வந்து இந்த வாயகன்ற பாத்திரத்துல தானியங்கள் நிரப்பும் பொழுது எப்போதுமே குவியலாக வச்சிருக்கணும். அதை வந்து நிறைய பேர் இப்படி தட்டிடுவாங்க.
ஓகே. தலை தட்டி போடுவாங்க.
அது அதுவே தலை தட்டு இல்லாம குவியல் குவியலாக என்ன பண்ணணும்னா, எங்க பாட்டிலாம் என்ன பண்ணுவாங்கன்னா தூங்கி எழுந்துட்டோம்னா கூப்பிடணும், அதாவது வெளியே வரப்படாது.
ஆமா, போடக்கூடாது.
அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா கண்ணை பொத்திட்டு என்ன பண்ணுவாங்கன்னா கூட்டு வந்து பாரு.
கண்ணை மூடிட்டு கூட்டிட்டு வந்து.
இந்த தமிழ் புத்தாண்டன்று ஒரே ஒரு ஃபிளேவர் மட்டும் உங்க வீட்டுல ஸ்மெல் அடிச்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா சுவாதி நட்சத்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா தமிழ் வருடம் பிறக்கிறது இல்லையா?
ம். ஆமா.
அப்ப சுவாதியுடைய குறியீடு தேன் கூடுன்னு சொல்லுவாங்க. இப்ப தேன் கூடு வந்து பாத்தீங்கன்னா ஐங்கோண வடிவத்துல அதனுடைய தன்மை இருக்கும், கவனிச்சிருக்கீங்களா?
ஆமா. ஆமா. ஆமா.
இப்ப தேன் கூட்டையும் நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அன்னாசி பழமும் ஒரே மாதிரி இருக்கும்.
ஆமா.
அப்ப அன்னாசி பழம் கண்டிப்பா இருக்கணும். வருடப்பிறப்பு என்னைக்கு அன்னைக்கு வந்து ஏதாவது புதிய பொருள் வாங்கலாமா, தங்கம் வாங்கலாமா, வெள்ளி வாங்கலாமான்னா தாராளமா வாங்கலாம். அது சுவாதி நட்சத்திரத்துல வாங்கும் பொழுது அது வந்து என்ன ஆகும்னா திரும்ப அடகு போகாது. சுவாதியில எந்த பொருள் வாங்கினாலும் அது நம்மளை விட்டு போகாது.
சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல இறை அடியார்களுக்கு அன்பு வணக்கம். வர இருக்கிற தமிழ் புத்தாண்டு என்னைக்கு பிறக்க இருக்கு, அதை நம்ம எப்படி வரவேற்கணும், அன்னைக்கு நம்ம உபயோகப்படுத்தக்கூடிய பழங்கள் என்ன, சொல்ல வேண்டிய ஸ்லோகம் என்ன, எப்படி நம்ம வரவேற்கணும்னு சொல்லி நம்மளுடைய குருஜி, அதாவது மருத்துவ ஜோதிடர், பிரணவ வாஸ்து நிபுணர் நம்மளுடைய முனைவர் சிவகு sathyaseelan குருஜி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயி நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கமா.
குருஜி, புது வருடம் வந்தாச்சு. ஒவ்வொரு நல்ல நிகழ்வுக்கும் நீங்க நம்ம நேயர்களுக்கு, புது நேயர்களுக்கு, பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஒரு தமிழ் புத்தாண்டை, ஒரு நல்ல நிகழ்வை வரவேற்கணும். அதற்கு நம்ம இறைவனுக்கு என்ன மாதிரி நைவேத்தியங்கள் படைக்கணும், எப்படி வரவேற்கணும், முதல்ல இந்த தமிழ் புத்தாண்டு எந்த வருடத்துல ஆரம்பிக்குது, தொடர்ந்து அதுக்கு நம்ம என்னெல்லாம் மாதிரி விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு நம்ம நேயர்களுக்கு சொல்லணும்.
அதாவதுமா, இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆதவனை வழிபடுவதற்கு இரண்டு நாட்கள் உண்டு. அதுல ஒண்ணு பாத்தீங்க அப்படின்னா தை மாதத்தில் வரக்கூடிய மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய தை பொங்கலும், அதற்கு அடுத்தபடியாக புது வருடம் பிறக்கின்ற பொழுது அஸ்வினி நட்சத்திரத்தில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய நாளை நாம என்ன பண்றோம் அப்படின்னா தமிழ் வருட பிறப்பு அப்படின்னும் இந்த இடத்துல நாம எடுத்துக்கிட்டு போகலாம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பிறக்கக்கூடிய தமிழ் வருடங்கள் மொத்தம் அறுபது வருடங்கள் இருக்கிறது.
ஆமா.
இந்த அறுபது வருடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுது பிறக்கக்கூடிய தமிழ் வருடத்தின் பெயர் பாத்தீங்கன்னா விசுவா வசு வருடம் நமக்கு என்ன பண்ணுதுன்னா பிறக்க இருக்கிறது.
பொதுவா எப்பொழுதுமே தமிழ் புத்தாண்டு அப்படின்னா நாம எப்படி எடுத்துக்கணும்னா காலை ஆறு மணி அப்படின்றது தான் புத்தாண்டு பிறக்கிற நேரம் தமிழ் முறைப்படி.
ம்.
அதனால நம்ம ஆங்கில புத்தாண்டை பன்னெண்டு மணிக்கு எடுப்போம். ஆனா தமிழ் புத்தாண்டு தமிழ் வழி ஜாதக கணிதம் அத்தனையுமே ஒரு நாளுடைய கணக்கு என்னன்னா சூரியன் மறைந்து அடுத்த நாள் உதிக்கின்ற நேரத்தை தான் நம்ம என்ன பண்றோம்னா ஒரு நாள் அப்படின்னு நம்ம என்ன பண்றோம்னா எடுத்துக்கிறோம். இப்போ இந்த ஆதவன் முதன் முறையாக அஸ்வினி நட்சத்திரத்தில் அதிக புத்துணர்ச்சியோடு பூமியை நெருங்கி வரக்கூடிய நாள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்த தமிழ் புத்தாண்டு. அப்போ ஆதவனை தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா ஆதி கடவுள் அப்படின்னு சொல்றோம். அப்போ அந்த சூரிய பகவானை நாம வணங்கி வரவேற்பதற்கு சில சம்பிரதாயங்களை நம்ம வந்து பாத்தீங்கன்னா கடைபிடித்தாகணும். அதுல குறிப்பா என்னைக்குமே வருடத்தினுடைய தொடக்கம், மாதத்தின் தொடக்கம், நாளினுடைய தொடக்கம், இதுல எல்லாத்திலையுமே சில மங்கள பொருளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல மாதத்தை காட்டிலும் நாட்களை காட்டிலும் அந்த வருடமே பிறக்கிறது அப்படின்றது ரொம்ப ஸ்பெஷல் தான் இல்லையா? அப்போ நம்ம முன்னோர்கள் வந்து இத முக்கணி காணுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முக்கணியோடு சில மகாலட்சுமி வசீகர சம்பந்தப்பட்ட பொருள். எப்போதுமே வந்து பூமி என்பது பொருள் வாழ்வு சம்பந்தப்பட்டது. ஏன்னா ஒன்பது கிரகத்தினுடைய அதிகப்படியான கதிர்வீச்சுகள் ஒரு கோளுக்கு கிடைக்குதுன்னா அது பூமிக்கு மட்டும்தான். அதனாலதான் ஒன்பது கோள்களுடைய வடிவாக இருக்கக்கூடிய அரிய பிறப்பாக மனிதன் இருக்கிறார். வேற எந்த ஜீவராசிக்குமே ஒன்பது கிரகங்களும் உடல்ல கிடையாது.
ஆமா.
அது மனிதனுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய பிரதானம். அதனாலதான் மனிதனுக்கு வந்து உணர்தல் திறன், பேசும் திறன், யூகிக்கும் திறன் எல்லாமே என்ன பண்ணப்பட்டிருக்கிறது, கடவுளாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. மனிதனுடைய வடிவத்திலேயே தான் கடவுள் இருக்கிறார் அப்படின்றது நம்பப்படுகிறது. அப்ப மனிதனுக்கு அப்பால் கடவுள், மனிதனை போலத்தான் கடவுள் அப்படின்றதுக்கு இது ஒண்ணே என்னன்னா சான்று நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
அதன் அடிப்படையில பார்த்தோம்னா தமிழ் புத்தாண்டை நாம அதிகாலை அந்த சூரிய உதயத்தில் ஆறு மணிக்கு நம்ம வரவேற்கும் பொழுது முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய கண் விழித்து, ஏன்னா நம்ம உடம்புல வந்து பாத்தீங்கன்னா சூரியர் சந்திரர் ஆட்சி செய்யற இடம் வந்து நம்மளுடைய கண்கள் தான்.
கண்கள், இடது கண் சந்திரன்.
வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன். அது வருடத்தின் முதல் நாளில் என்ன பார்க்கணும்னா மங்கள பொருளை மட்டும்தான் பார்க்கணும். ஸோ அதனால எப்போதுமே என்ன பண்ணுவாங்கன்னா கிராமப்புறங்கள்ல நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாம் என்ன செய்வாங்கன்னா எந்த வீட்டோடைய வரவேற்பறை, ஏன்னா எழுந்த உடனே எல்லாருமே எங்க வருவாங்கன்னா வரவேற்பறைக்கு தான் வருவாங்க.
வரவேற்பு.
இல்லைன்னா இன்னைக்குதான் ரூமோடைய கான்செப்ட் எல்லாம், அன்னைக்கெல்லாம் ரூம் கிடையாது.
ம்.
அதனால என்ன பண்ணுவாங்கன்னா தூங்குவதற்கு அருகே அல்லது வரவேற்பறையில் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு தட்டுல வந்து மா, பலா, வாழை இதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கன்ஃபார்மா வச்சிருவாங்க. கூட என்ன பண்ணுவாங்கன்னா முகம் பார்க்கும் கண்ணாடி. இந்த முகம் பார்க்கும் கண்ணாடிக்கு முன்னால ஒரு சின்ன கிண்ணத்துல என்ன செய்வாங்கன்னா மஞ்சள், குங்குமம், அதாவது முழு மஞ்சள் சொல்றேன், மஞ்சள் தூள் இல்ல, முழு மஞ்சள், அதுக்கப்புறம் வந்து குங்குமம், அதுக்கப்புறம் இன்னும் ஒரு கிண்ணத்துல வந்து பாத்தீங்கன்னா பொற்காசுகள், பொற்காசுகள் வைப்பாங்க, இல்லைன்னா தங்க நகை வைப்பாங்க.
ம். கிழங்கு மஞ்சள். ம்.
அதுக்கப்புறம் வெள்ளி பிஸ்கெட் வைப்பாங்க, இல்லைன்னா வெள்ளி பார் வைப்பாங்க, அப்படி இல்லைன்னா வெள்ளி கொலுசு வைப்பாங்க. இந்த தங்கம், வெள்ளி, வைரம் இது வந்து மகாலட்சுமியினுடைய பூரண அனுகிரகம் பெற்றது இல்லையா? அதனால இந்த பொருளை ஒரு கிண்ணத்திலையும் கூடவே வந்து பாத்தீங்கன்னா வெற்றிலை, பாக்கு, தாம்பூலம் இதெல்லாம் வைக்கிறதுன்றது வழக்கம். சோ இந்த பொருளில் தான் என்ன பண்ணணும்னா ஒரு வருடத்தினுடைய முதல் நாள் தொடக்கம் அப்படின்றது என்ன பண்ணணும்னா இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று.
இருக்கணும்.
அதற்கு அடுத்தபடியா இதெல்லாம் எப்ப நம்ம தயார் பண்ணணும்னா முதல் நாள் இரவே தயார் பண்ணி நம்ம வீட்டோடைய பூஜை அறையில வைத்து விட வேண்டும்.
வைக்கணும்.
சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அந் தீபத்துல தான் கண் விழிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஸோ அதனால என்னன்னா பன்னெண்டு மணிக்கே என்ன பண்ணுவாங்கன்னா சிலர் தீபம் ஏற்றி வச்சிருவாங்க. காலை முதல் நாள் பன்னிரெண்டு மணிக்கே தீபம் நல்லா அகன்ற தீபமாக ஏற்றி வைக்க சொல்லுவாங்க.
முதல் நாள் இரவு. ம். அதிகாலை.
நான் நிறைய முறை வந்து பாத்தீங்கன்னா இரவு நேரத்தில் தீபம் எரியக்கூடாதுன்னு சொல்லியிருப்பேன்.
ஆமா, ஆமா.
ஆனா இது வந்து தமிழ் புத்தாண்டுக்கு மட்டும் விதிவிலக்கு. தமிழ் புத்தாண்டு, தீப ஒளி திருநாள் இதுலெல்லாம் எல்லா நேரமும் என்ன பண்ணலாம்னா அந்த தீபம் வந்து எரியறதுல தவறு கிடையாது.
தீபம். இல்லை.
அதனால பன்னிரெண்டு மணிக்கே நெய் விட்டு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீபத்துல முத முதல்ல எல்லாருமே விழிக்கிறதுன்றதும் லக்ஷ்மி கடாட்சத்திற்கு சமமான ஒரு விஷயம்தான்.
ம்.
அப்போ மா, பலா, வாழை என்ற முக்கணியோடு கண்ணாடிக்கு முன்னால அந்த கண்ணாடியினுடைய பிம்பத்துல மஞ்சள், குங்குமம், தங்கம், வெள்ளி, வைரம் இந்த மூலப்பொருளோடு அந்த தட்டோட எடுத்து நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம முகத்தை அந்த கண்ணாடியில பிரதிபலிச்சு பார்க்கணும்.
ம்.
அப்படி பார்க்கிற நாள் தான் தமிழ் புத்தாண்டு. அப்ப வருடம் முழுவதும் அங்க இருக்கக்கூடிய பொருள் இரட்டிப்பாக பெருகும்.
ம்.
அதே போல நம்ம கண்ணாடியில பார்க்கும் பொழுது நம் ஆயுள் இரட்டிப்பாகும் அப்படின்றது நம்பிக்கை. அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த கண்ணாடியில நம்ம முகத்தை பார்க்கும்போது நம் முன்னோர்கள் எல்லாம் நம் பின்னால் தெரிவார்களாம். அதனால நம்மளுடைய ஆன்மா வந்து மெருகேறும் அப்படின்றதுனாலதான் கண்ணாடி வைக்க சொல்றதுக்கான மிக முக்கியமான காரணம். விளக்க பார்க்கும் பொழுது ஆதவனையே தொழுததற்கு அது சமமாகிறது. சோ இதுதான் இதுல இருக்கக்கூடிய அடிப்படையான முதல் விஷயம். இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பழக்கூட்டோடு சில மங்களகரமான பொருளை நிறைவா வைக்கணும். எதெல்லாம் நமக்கு அந்த வருடத்துல நிறைவா வேணுமோ அதெல்லாம் நிரப்பி வைக்கணும்.
ம்.
அப்ப வந்து பாத்தீங்கன்னா சில வீடுகள்ல ஆஹ் நம்ம வாயகன்ற பாத்திரம் இருக்கு இல்லையா, நம்ம வந்து ஐஸ்வர்ய ஈஸ்வரர் பூஜை தீபாவளிக்கு சொல்லியிருப்போம்.
ஆமா, ஆமா. ஆமா.
அதுல வந்து ஒரு பக்கம் வாயகன்ற பாத்திரத்துல நிறைய பருப்பு பொருள் எல்லாமே வைக்க சொல்லியிருப்போம்.
ஆமா. அரிசி, பருப்பு, சர்க்கரை எல்லாம்.
ஆஹ் இன்னும் ஒண்ணு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஆடைகள், நகைகள், ஆஹ் உணவு வகைகள் இப்படி நம்ம சொல்லியிருப்போம்.
ஆமா.
இதே போலதான் நம்ம வருடப்பிறப்புக்கும் செய்யணும். ஸோ வருடப்பிறப்பினுடைய முதல் நாள் வந்து ஆதவன் தான் பிரதானம் அப்படின்றதுனால ஐந்து முக குத்து விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது சிறப்பு. ஸோ விளக்கின் வடிவில் இறைவனை எழுந்தருளல் செய்வதுதான் இந்த நாளுடைய தனிப்பட்ட சிறப்பு.
ம்.
அதனால ஐந்து முக குத்து விளக்கு இரண்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பூரண கும்பத்தில் இறைவனை ஆவாகனம் செய்யலாம். ஸோ பூரண கும்பம் அப்படின்னா என்னன்னா, கலசத்துல நல்லா நூல் சுற்றி அதுல வந்து அரிசி வந்து நிரப்பி அதுல வந்து பாத்தீங்கன்னா நாணயம், எலுமிச்சை பழம், ஏலக்காய், கிராம்பு இது போன்ற வாசனை திரவியங்கள் போட்டு அதற்கு அடுத்தபடியா மாவிலை வைத்து மஞ்சள் பூசிய தேங்காய் வைத்து சிவப்பு நிற பட்டு வஸ்திரம் சார்த்தி ஒரு வாழை இலை போட்டு பச்சரிசியின் மேல் கலசத்தை நம்ம என்ன பண்ணிடலாம்னா வச்சுட்டு ரெண்டு பக்கமும் குத்து விளக்கு ஏற்றி வைத்து விடலாம்.
ம். ம். வைக்கணும்.
இப்போ இதுதான் இறைவன் எழுந்தருளல் செய்யக்கூடியது. இப்ப இந்த இறைவனை எப்படி நம்ம நம்பணும்னா சூரிய பகவானாகவே மதிக்கணும். அதனாலதான் சிவப்பு நிற வஸ்திரம் என்ன பண்ண சொல்லியிருக்கேன்னா போட சொல்லியிருக்கிறேன்.
ஓ!
சோ அதற்கு அடுத்தபடியா அவருக்கு முன்பாக தான் இந்த இடத்துல நம்ம என்ன பண்ண போறோம்னா அந்த கண்ணாடியோடு தொடர்புடைய மங்கள பொருளும் அதே போல தங்க நகையும் பழமும் இருக்கிற ஒரு தட்டு.
ம்.
இன்னும் ஒரு பக்கம் நம்ம என்ன பண்ணணும்னா சிறிய சிறிய வாய்கன்ற பாத்திரத்துல அரிசி, பருப்பு, புளி, பால், அதே போல வெண்ணெய், ஓகேவா? அதுக்கு அடுத்தபடியா ஸ்வீட்ஸ், முக்கியமா அன்னாசி குவியல், அதே போல பஞ்சாமிர்தம், இதெல்லாம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எதெல்லாம் நமக்கு லைஃப்ல இனிப்பான நிகழ்வுகளாக இருக்கிறதோ, எதெல்லாம் லக்ஷ்மின்னு சொல்றோமோ அதெல்லாம் வைக்கணும். மிக முக்கியமாக நிறை குடம் தண்ணீர் வைக்க வேண்டும்.
ம்.
எல்லாத்துலேயுமே நீங்க வந்து இந்த வாயகன்ற பாத்திரத்துல தானியங்கள் நிரப்பும் பொழுது எப்போதுமே குவியலாக வச்சிருக்கணும். அதை வந்து நிறைய பேர் இப்படி தட்டிடுவாங்க.
ஓகே. தல தட்டி போடுவாங்க.
அது அதுவே தலை தட்டு இல்லாம குவியல் குவியலாக என்ன பண்ணணும்னா வச்சிருக்கணும்.
ஆமா. போடக்கூடாது. ம்.
ஸோ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தானிய வகைகள், இனிப்பு வகைகள், அந்தாண்ட பழ வகைகள், தங்கம், வெள்ளி, வைரம், அதோடு தீபம், கலசம், இது எல்லாமே இருக்கிறத காலையில ஒரு மனிதன் கண் விழித்த உடனே பாக்குறாருன்றதை விட அதை விட கொடுப்பன வேற என்ன வேணும்?
நிச்சயமாக.
அதாவது ஒரே ஒரு விஷயம் என்னன்னாமா, சில காலங்களுக்கு மட்டும் நம்மளுடைய ரைட் சைடு பிரெயின் பயங்கரமா ஆக்டிவேட் ஆகும். நம்ம நிறைய பேரு உள்ளங்கையை பாருங்க, மனைவி முகத்தை பாருங்க, ஏதாவது ஒரு நல்ல பொருளை காலைல எழுந்தோடனே பாருங்கன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
நம்ம ஒரு நாளாக இருக்கட்டும், மாதமாக இருக்கட்டும், வருடமாக இருக்கட்டும், நீங்க முதல்ல கண் விழித்து உங்க உடம்பு எந்த ஒளியை பார்த்து உள்வாங்குதோ அதற்குரிய பொருள் தான் அந்த வருடமே நமக்கு விருத்தியாகும்.
ம்.
அப்ப என்னன்னா நம்ம இருட்டுல வந்து தூங்குறோம். சூரியர் சந்திரன் வந்து நீச்சம் அடைகிற நேரம் வந்து இருட்டு நேரம் தான்.
இருட்டு, இரவு.
அதை கண் விழித்த உடனே வந்து கண்ணை தொடச்சிக்கிட்டு இந்த மங்கள பொருளை பாக்குறதுன்றது ரொம்ப விசேஷம். எங்க பாட்டிலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, தூங்கி எழுந்துட்டோம்னா கூப்பிடணும், அதாவது வெளியே வரப்படாது. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா கண்ணை பொத்திட்டு என்ன பண்ணுவாங்கன்னா கூட்டு வந்து பாரு அப்படின்னு என்ன பண்ணுவாங்கன்னா சொல்லுவாங்க.
கண்ண மூடிட்டு கூட்டிட்டு வந்துருவாங்க. கரெக்ட்.
இது எல்லாமே வந்து நடந்திருக்கிறது.
ம்.
ஸோ அதே போலவே அந்த வருடமும் ரொம்ப இனிமையானதாக இருக்கும். கட்டாயமா வந்து வெண்பட்டும் அதே போல வந்து பெண்களுக்குரிய மஞ்சள் நிறப்பட்டும் இருக்க வேண்டியது அவசியம். ஸோ இந்த இடத்துல வந்து நம்மளுடைய தமிழ் புத்தாண்டன்று அனைத்து பெண்களும் மஞ்சள் நிற பட்டு வஸ்திரம், அதுல பிங்க் காம்பினேஷன் இருக்கலாம், ப்ளூ காம்பினேஷன் இருக்கலாம், ரொம்ப நல்லது.
ஓகே. ம்.
ஆனா பிங்க் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹைலைட்டா இருக்கணும். இல்லைன்னா எல்லோ வந்து பாத்தீங்கன்னா ஹைலைட்டா இருந்து பிங்க் வந்து லைட்டா இருக்கலாம்.
ம்.
எல்லோ ஹைலைட்டா இருந்து ப்ளூ வந்து லைட்டா இருக்கலாம். ஆனா எல்லோ தான் அதுல என்ன இருக்கும்னா எல்லோவும் பிங்க்கும் ரொம்ப அதிகமா இருந்தா நல்லது, எல்லோ ரொம்ப இருந்தா ரொம்ப ரொம்ப நல்லது.
பிரதானமாக இருக்கும்.
ஸோ அதை தான் நம்ம வந்து அமைச்சிக்கிறது நல்லது.
ம்.
அதே போல இந்த இறை வழிபாடு அப்படின்னு நம்ம கலசத்துல ஆவாகனம் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, இவருக்கு வந்து சூரிய பகவானுடைய எழுந்தருளல் மந்திரம் அப்படின்றது தமிழ்ல வந்து நிறைய இருக்கிறது, கூகுள்ல டைப் பண்ணா கூட கிடைக்கும்.
ஆமா. ம்.
ஸோ சூரிய பகவானுடைய மந்திரத்தை சொல்லி ஒற்றை சம்பருத்தியோ அல்லது சிவப்பு நிற மலரை கொண்டோ என்ன பண்ணணும்னா அர்ச்சிக்க வேண்டும்.
ம்.
எப்போதுமே நான் வருடா வருடம் என்ன பண்ணுவேன் அப்படின்னா மகாலட்சுமி வழிபாட்டை தான் சொல்லுவேன். வருடப்பிறப்பு வந்தா மகாலட்சுமியை வழிபடுங்கன்னு.
ஆமா.
ஆனா இந்த வருடம் ஏன் சூரிய பகவானை வழிபடுங்கன்னு சொல்றேன்னா, இந்த வருடத்தில் வருடம் வந்து பாத்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரத்துல பிறக்குது.
ஆமா.
அது வந்து RAGU வினுடைய நட்சத்திரம். அப்போ சுவாதி நட்சத்திரத்துல சூரியன் நீச்சம். ஆனா அன்னைக்கு நம்ம இறைவனை எழுந்தருளல் பண்ணணும். ஸோ ஆதவனை நம்ம வழிபட்டே தீரணும். ஆகையினால் சிவப்பு மலரை கொண்டு நம்ம அர்ச்சித்து வழிபட்டோம்னா அந்த வருடம் முழுவதும் சூரிய பகவானுடைய பூரண அனுகிரகம் கிடைக்கும். அதாவது சூரிய பகவான் கரெக்டா நைன்டி டிகிரியில் பூமிக்கு நேரா வந்து நிக்கிற மாதம் வந்து இந்த சித்திரை மாதம்.
சித்திரை.
நிறைய நல்ல நிகழ்வுகள்லாம் நடக்கும். நிறைய சிவலிங்கத்தின் மேல் சிவபெருமானை சூரியன் வந்து தொழக்கூடிய மாதமாக தான் இந்த சித்திரை மாதத்தை எடுத்துப்பாங்க.
ம்.
ஐப்பசி மாதத்தையும் எடுத்துப்பாங்க. ரெண்டு மாதத்திலையுமே நேர்கோட்டில் தான் நிற்பாங்க.
கரெக்ட். சில கோவில்கள்ல அந்த லிங்கத்தின் தலைமேல் கரெக்டா சூரியனுடைய ஒளிப்படும்.
தலையின் மேல் கரெக்டா சூரிய ஒளி விழுந்து சூரியன் வந்து வழிபடுவதாக நம்பப்படுகிறது.
ம். ஆமா.
அதனால அதே போலதான் இதையும் நம்ம செயல்படுத்த போறோம். ஸோ சூரிய பகவானுடைய போற்றிகள் சொல்லி நெய்வேத்தியமாக பஞ்சாமிர்தம், வேற எதுவும் ஸ்பெஷல் கிடையாது.
ம். ஓகே.
நெய்வேத்தியமாக பஞ்சாமிர்தம் மட்டும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு வழிபட்டா இந்த தமிழ் வருட புத்தாண்டு அப்படின்றது ரொம்ப நிறைவானதாக சிறப்பானதாக இருக்கும். என்னை பொறுத்தளவுல தமிழ் வருடம் பிறக்கின்ற அன்று தயவு செய்து அனைவரும் அசைவத்தை தவிர்த்து கொண்டால் நல்லது. ஒரு நாள் ஒரு வருடம் பிறக்கும் போது ஒரு உயிரை புசித்து சாப்பிடுவது அப்படின்றது நல்லது இல்லை.
இல்லை.
அதனால அதை செயல்படுத்த வேண்டாம். மற்றபடி அன்னைக்கு வந்து உங்க வீட்டுக்கு எத்தனை பேரை வர வச்சு இலை போட்டு சாப்பாடு போட்டு அறுசுவை உணவு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு செல்வ வளம் பெருகும்.
சாப்பாடு இருக்கும்.
குறிப்பு, இந்த தமிழ் புத்தாண்டன்று ஒரே ஒரு ஃப்ளேவர் மட்டும் உங்க வீட்டுல ஸ்மெல் அடிச்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா சுவாதி நட்சத்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா தமிழ் வருடம் பிறக்கிறது இல்லையா?
ம். ஆமா.
அப்ப சுவாதியுடைய குறியீடு தேன் கூடுன்னு சொல்லுவாங்க. இப்ப தேன் கூடு வந்து பாத்தீங்கன்னா ஐங்கோண வடிவத்துல அதனுடைய தன்மை இருக்கும்.
ஆமா. ஆமா.
கவனிச்சிருக்கீங்களா?
ஆமா.
இப்ப தேன் கூட்டையும் நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அன்னாசி பழமும் ஒரே மாதிரி இருக்கும்.
ஆமா.
அப்ப அன்னாசி பழம் கண்டிப்பா இருக்கணும். பைனாப்பிள் ஃப்ளேவர் உள்ள பத்தி கடைகள்ல கிடைக்கும்.
ஓகே. அந்த இது ஊதுபத்தி சொல்றீங்க.
ஊதுபத்தி. இந்த பைனாப்பிள் ஃப்ளேவர் ஊதுபத்தியை என்ன பண்ணணும்னா வீடு முழுக்க நறுமணம் ஏற்றி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது வருட பிறப்பன்று.
ஆ. ம்.
இல்லைன்னா ஒரிஜினல் பைனாப்பிளையே ரொம்ப பழுக்க வைத்து நம்ம சிவக்க விட்டு வீட்டில் வச்சோம்னா அது ஒரு நல்ல ஃப்ராக்ரன்ஸாக சூப்பராக இருக்கும்.
ஆமா, இருக்கும்.
ஸோ அதை வந்து தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். குறிப்பு, இந்த சுவாதி நட்சத்திரம் அன்னைக்கு யாருக்கும் எந்த விதத்திலும் பணமோ பொருளோ கடன் கொடுக்க கூடாது.
ஓகே.
வருடப்பிறப்பு அன்னைக்கு கடன் வாங்கவும் கூடாது, கடன் கொடுக்கவும் கூடாது.
கடன் கொடுக்கவும். ம்.
வருடப்பிறப்பு அன்னைக்கு அன்னைக்கு வந்து ஏதாவது புதிய பொருள் வாங்கலாமா, தங்கம் வாங்கலாமா, வெள்ளி வாங்கலாமான்னா தாராளமா வாங்கலாம்.
வாங்கலாமா? ம்.
அது சுவாதி நட்சத்திரத்துல வாங்கும் பொழுது அது வந்து என்ன ஆகும்னா திரும்ப அடகு போகாது. சுவாதியில எந்த பொருள் வாங்கினாலும் அது நம்மளை விட்டு போகாது. சுவாதியில எந்த பொருள் இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்தாலும் நமக்கு கிடைக்காது.
சரியா? ஏன்னா சுவாதின்றது வந்து கவி கொள்ளும், அது வந்து திரும்ப என்ன பண்ண முடியாதுன்னா வெளியே வராது. அப்ப நம்ம ஒரு பொருள் சுவாதியில எடுத்தோம்னா அது முழுக்க நமக்கு பிளஸ்ட் ஆகும், வசீகரமா இருக்கும்.
ம்.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா இப்ப சுவாதி நட்சத்திரம் வந்து பெண்ணுடைய யோனின்னு சொல்றோம். ஸோ அப்ப அதனுடைய மறுவடிவம் தான் சோழி. சரியா?
ம், ம், ம்.
அப்ப சோழிகளை வந்து அதிர்ஷ்டத்தின் வழிபாடுன்னு நம்ம சொல்றோம். அதனால வந்து பாத்தீங்கன்னா சோழியை வந்து ஒரு கிண்ணத்துல குவியலாக வைத்து அதை மகாலட்சுமியாக வழிபட நல்லது. அந்த சோழிகளை வந்து ஆ இருபத்தி ஒண்ணு இருபத்தி ஒரு எண்ணிக்கை வந்து ரொம்ப ரொம்ப நல்லது.
நிச்சயமா. அதற்கு ஏதாவது எண்ணிக்கை இருக்கா குருஜி? இவ்வளவு எண்ணிக்கை? இருபத்தி ஒன்று. ம்.
அதை தாராளமா செயல்படுத்தலாம். ஸோ சோழிகள் அப்படின்றது இந்த தங்க நகைகளோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
இருக்கிறது
வெள்ளை சோழி ரொம்ப நல்லது. கருப்பை விட வெள்ளை சோழிக்கு வந்து வசீகரிக்கிற ஆற்றல் அதிகம் இருக்கு.
அதிகம்.
ஸோ இதெல்லாம் தமிழ் புத்தாண்டுல ஃபாலோ பண்ணுனா சிறப்பா இருக்கும்.
ம்.
இந்த வழிபாட்டுக்குரிய நேரம் ஆறுல இருந்து ஏழு மணிக்குள்.
ம்.
ஏன்னா அது வந்து நல்ல நேரம் என்பது அப்போதான்.
ஓகே.
கரெக்டா ஆதவன் வரதும் ஏழு மணிக்கு நம்ம பூஜை முடிக்கிறது சரியா இருக்கணும்.
கண்டிப்பாக.
குறிப்பு, ஆதவனுக்கு தீபாராதனை அவசியம். இங்க உள்ள கலசத்தில் வழிபாடு செஞ்சுட்டு ஆதவனையும் நம்ம தீபாராதனையோடு வழிபட்டு நாம சிறப்பு செஞ்சோம்னா அந்த வருடம் சிறந்த வருடமாக இருக்கும்.
ஓகே.
அதனால அதை ஃபாலோ பண்ணினா போதுமானது. அதே போல இந்த வைக்க வேண்டிய பொருள்ல எப்பொழுதுமே அந்தந்த வருடத்தினுடைய புதிய பஞ்சாங்கம் என்பது மிக முக்கியமான ஒன்று. பஞ்சாங்கம் படிப்பது, பூணூல் மாற்றுவது அப்படின்றதெல்லாம் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் தான்.
நிச்சயம்.
ஸோ பூணூல் வழக்கம் இருப்பவர்கள் தன்னுடைய வாத்தியாரை கொண்டு மாற்றிக்கொள்ளலாம்.
ஆ, புது பொண்ணு.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு புது வஸ்திரம் கட்டாயம் தேவை. அதே மாதிரி வந்து பஞ்சாங்கம், அவரவர் வாக்கிய பஞ்சாங்கமா திருக்கணித பஞ்சாங்கமா அவர் என்னென்ன முறைகளை பயன்படுத்துறாரோ அது சம்பந்தப்பட்ட பஞ்சாங்கத்திற்கு மஞ்சள் பூசி அந்த நாள், திதி, நட்சத்திரம் எப்படி பிறக்கிறதுன்றதை படித்தே ஆக வேண்டும். ஸோ அதற்கு பஞ்சாங்க படித்தல் அப்படின்னு பெயர். ஸோ மறக்காம பஞ்சாங்கமும் இந்த பொருளோடு சேர்த்து வைத்திருக்க வேண்டியது அவசியம்.
இந்த இடத்துல வந்து ஒரு சிறப்பு கோலம், அதே மாதிரி சிறப்பு மலர்கள்னு சொல்லி நேர்களோட எதிர்பார்ப்பு இருக்கு. ஏன்னா நீங்க ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் இந்த மாதிரி கோல வகைகள் போடும்பொழுது நமக்கு இன்னும் ஈர்ப்பு விதி அதிகமா இருக்கும்.
ம் ம் ஆ ம் ம்
சித்திரை திருநாளுக்கு என்ன மாதிரி கோலங்கள் வாசல்ல போடலாம்?
பொதுவாமா இப்ப வந்து கோலம் அப்படின்னாலே சூரியனுக்கு உரிய கோலம் வந்து பாத்தீங்கன்னா தாமரை தான்.
ம்.
சூரியனுக்கு சுக்கிரனுக்கும் தாமரை தான். அதனால வந்து பாத்தீங்கன்னா வட்ட வடிவமாக நம்ம என்ன பண்ணணும்னா பத்து தாமரைகள், பத்து தாமரைகளை வட்ட வடிவமாக போட்டுட்டு நடுவுல வந்து பாத்தீங்க அப்படின்னா சௌந்தரிய லகரியுடைய சௌந்தரிய லகரியினுடைய ஒன்றாவது ஸ்லோகத்திற்கு உரிய யந்திரத்தை வரைஞ்சி பத்து தாமரைகள் சுத்தி வரைந்தா போதுமானது.
ஆ. ம்.
ஸோ தாமரை கோலம் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த அளவுக்கு அது சிறந்த பலனை கொடுக்கும்.
அருமை.
நடுவுல சௌந்தரிய லகரியினுடைய ஒன்றாவது ஸ்லோகம் போட்டு அதுல கால் படாம பார்த்துக்கணும்.
ஓகே.
அதுல கால் படாம பார்த்துக்கிட்டு இதை வந்து வீட்டுக்குள்ள நீங்க பூஜை ரூம்ல வரைகிறது சுவாமி கிட்ட போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ஆ, சுவாமி கிட்ட போட்டுக்கலாம்.
கால் படாம பார்த்துக்கோங்க.
ம். ம்.
நடுவுல அந்த சௌந்தரிய லகரியில எப்படி இருக்கும்னா நம்ம நாலு புள்ளி நாலு வரிசையில ஒரு கோலம் போடுவோம் தெரியுமா, அப்படிதான் சௌந்தரிய லகரியோடைய ஒன்றாவது ஸ்லோகம் இருக்கும்.
ஆமாம், ஆமாம். அந்த மாதிரி இருக்கும்.
நடுவுல வந்து க்ளீம் அப்படின்ற வார்த்தை என்ன பண்ணியிருப்பாங்கன்னா எழுதியிருப்பாங்க.
எழுதியிருப்பாங்க.
இது வந்து அனைத்துலகும் வசியமாக அப்படின்னு போடணும்.
ம்.
அந்த இடத்துல அந்த யந்திரம் வரையும் பொழுது நம்ம ஒரு வார்த்தை சொல்லணும். எப்போதுமே கோலம் போடும் பொழுது பெண்கள் ஒரு வார்த்தை சொல்ல வேண்டும். அது என்ன வார்த்தைனா சர்வலோக வசீகராய ஸ்வாகா.
ம்.
சர்வலோக வசீகராய ஸ்வாகா.
வசீகராய சுவாகா.
ஏன்னா ஒவ்வொரு கோலமும் எந்திர பிம்பத்தின் வடிவம். ஸோ என்னன்னா அந்த கோலத்துல எந்த எந்திரத்தை நம்ம வரைகிறோமோ, எந்த வடிவத்தை வரைகிறோமோ அது வசியமாகணும் அப்படின்றத சொல்லணும். இது எங்க அப்பா எனக்கு சொல்லி கொடுத்தது.
நிச்சயமாக.
அதனால எப்ப வந்து விபூதி வைத்தாலும் குங்குமம் வைத்தாலும் எப்போதுமே இது யாரும் சொல்ல மாட்டாங்க, அதை சொல்லக்கூடிய சூழல் வந்துருச்சு. ஸோ எப்போதுமே விபூதி வைக்கும் போது குங்குமம் வைக்கும் பொழுது, நான் குங்குமம் வைக்கிறதுக்கு முன்னாடி என்னன்னா ஹோம ரக்ஷை கடைசியா கொடுப்பாங்க தெரியுமா, அதை வச்சுதான் நான் வைப்பேன்.
ஆமா. கண்டிப்பாக.
இது வந்து அச்சோ இல்லை வேற ஏதோ கிடையாது, இது கையாலேயே வைக்கிறது தான். ஸோ அப்போ என்னன்னா அதை வைக்கும் பொழுது சர்வலோக வசீகராய சுவாகான்னு சொல்லிட்டு குங்குமம் வச்சுட்டு விபூதி இடும் பொழுது இந்த உலகம் நம்மளுடைய பேச்சை கேட்கக்கூடிய அளவிற்கு இந்த வார்த்தையினுடைய ஆற்றல். அதே போல அந்த வார்த்தை பண்ண உடனே வந்துட மாட்டாங்க. என்னன்னா அந்த எளிமை, அந்த அமைதி, அந்த சிரிப்பு யார் மனதையுமே புண்படுத்த கூடாத ஒரு நிலையை இந்த மந்திரத்தின் வார்த்தை நமக்கு கொடுக்கும்.
கொண்டு தரும். நிச்சயம்.
அதே போலதான் பூமியை அலங்கரிக்கிறதுன்றதும் அதற்கு நம்ம வந்து விபூதி வைப்பது, குங்குமம் வைப்பது போன்ற நிகழ்வு தான். அதனால பெண்கள் கோலமிடும் பொழுதோ கட்டாயமா கோலம் விட்டு முடிச்சிட்டு தொட்டு வணங்கும் பொழுது சர்வலோக வசீகராய ஸ்வாஹா அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரு சக்தி இருக்கும்,
கண்டிப்பாக, கண்டிப்பாக. ஏன்னா நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட புதைஞ்சு இருக்கு. அது ஒரு பொக்கிஷம் மாதிரி. சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஆனா நம்ம இதை செய்யும்போது வீட்லயும் சரி, நமக்குள்ளேயும் நிறைய மாற்றங்கள் வரும்.
மாற்றம்.
மலர்கள் ஸ்பெஷலா எடுத்துக்கிட்டோம்னா, இன்னைக்கு இந்த மலர்கள் வச்சு அம்மாக்கு வந்து நம்ம வந்து இல்ல மகாலட்சுமி அம்மாக்கு நம்ம பூஜை பண்ணலாம்னா என்ன ஸ்பெஷலான மலர்கள் வைக்கலாம்?
பொதுவா மகாலட்சுமி அப்படின்றது அன்னைக்கு எல்லாருமே பொதுவா வழிபடுவாங்க.
ம்.
ஆனா என்னை பொறுத்தவரை இந்த வருடம் சூரிய நாராயணரை தான் நம்ம வழிபடணும்.
ஆமா, ஆமா.
ஆஹ் அதே போல வந்து சோழியை நம்ம மகாலட்சுமியை பாவித்தாலே போதுமானது.
கண்டிப்பா. ம்.
அதற்கு தாமரை, வாசனை மலர்கள், இன்னொன்று தலைவாசல் எப்போதுமே டெக்கரேட்டிவா இருக்கும்.
எல்லாம்.
ஏன்னா அங்கதான் மகாலட்சுமி எழுந்தருளல் பண்றாங்க.
ம். கண்டிப்பா.
ஸோ தலைவாசலை எப்போதுமே மாவிலை தோரணம், எந்தெந்த மாதிரியான வாசனை மிக்க மலர்களால் அலங்கரிக்கணுமோ அதை பண்ணினாலே போதும், மகாலட்சுமி பூரண வசியமாயிடுவாங்க. ஸோ இதை ஃபாலோ பண்ணாலே போதும்.
அருமை குருஜி. இந்த சித்திரை புது வருஷம் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு பாசிட்டிவா இருக்கணும், எல்லாருக்குமே ஒரு ஏற்றமா இருக்கணும். ஏன்னா உங்களுடைய மாணவர்கள் கிட்ட நீங்க சொல்றதே வந்து இந்த வருடம் நீங்க எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கீங்க அப்படிங்கிறது தானே நீங்க எனக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயமா இருக்கும்னு இந்த பதிவை பார்க்குற எல்லோருக்குமே அந்த மாதிரி இருக்கும்னு நம்புவோம்.
ஆமா, நிச்சயமா.
பார்த்துட்டு இருக்கவங்க நிறைய அந்த பதிவுகளை வந்து ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனல் பாருங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, உங்களுடைய சந்தேகங்களுக்கான கேள்விகள் வரும், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நமக்கு தெரிஞ்ச விஷயம் நிறைய பேர்கிட்ட போய் சேரட்டும். அருமையான பதிவு குருஜி, நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
எல்லோருக்கும் இனிய சித்திரை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.